வணக்கம். இந்த பதிவில் உங்கள் வீட்டில் இந்த செடி வளர்த்தால் உங்களை விட அதிர்ஷ்டசாலி எவரும் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த செடியை நீங்கள் வீட்டில் வளர்ப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை காண்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். தங்களுடைய வீட்டில் பலரும் பார்த்திங்கன்னா பல விதமான செடி மற்றும் மரங்களை வளர்ப்பாங்க. அதிலும் இந்த இடைப்பட்ட காலத்தில் இப்படி செடி மரங்கள் வளர்ப்பது அனைவருக்கும் மிகவும் விருப்பமான செயலாக இருக்கும். சிலருக்கு இந்த செடிகளை வீட்டில் வளர்க்கலாமா அல்லது வேண்டாமா என சில சந்தேகங்களும் இருக்கும். சில செடிகளை வளர்ப்பதால் அதனால் சகுன பலன்களும் ஏற்படும். அவ்வாறு வீட்டிற்குள் வைக்க வேண்டிய செடிகளை மட்டுமே வளர்க்க வேண்டும். இப்படி சில இடங்களில் தானாக வளரக்கூடிய ஒரு செடி நமது வீட்டிற்கு பலவித நன்மைகளை கொடுக்கிறது. அதனை பல இடங்களில் நம்மளால் பார்த்துருக்க முடியும். இதற்காக தனியாக விதை போட்டு அந்த செடியை வளர்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த செடி நம்ம ஒன்று வச்சா கூட அடுத்தடுத்து தானாகவே பல செடிகள் வளர்ந்துவிடும். அதுதான் இந்த நித்திய கல்யாணி செடி ஆகும். இந்த செடியை பலரும் வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வளரக்கூடிய இடம் சுடுகாடு என்பதாகும். நமது முன்னோர்கள் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க புதைத்து புதைத்து விட்டு அதற்கு மேலே இந்த செடியை நட்டு வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் நித்திய கல்யாணி செடியின் மருத்துவ குணத்தை பற்றி தெரிந்திருந்தால் இவர்கள் இன்னும் சில காலம் வாழ்ந்து இருப்பார்கள் என்பதை குறிப்பிடத்தக்கவே ஆகும். சாம்பல் தன்மை அதிகமாக இருக்கும் இடத்துல இந்த செடி விரைவாக வளரும். இந்த செடி ஆக்சிஜனை அதிக அளவு வெளிப்படுத்தும். சுவாச பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த வீட்டில் இந்த செடி வளர்ப்பதால் அந்த பிரச்சனைகள் சரியாகும். சர்க்கரை நோய் உள்ளவங்க இதனை ரெண்டு நாளைக்கு ஒரு முறை டீ வைத்து குடிக்கலாம். இவ்வாறு நமது மருத்துவ முறைகளில் அதிக பயன்பாட்டில் இது இருக்குது. இந்த நித்திய கல்யாணி செடி செய்வதற்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த நித்திய கல்யாணி செடியின் தெய்வத்தின் அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. இத்தகைய அருள் நிறைந்த இந்த செடி மட்டும் நம் வீட்டில் இருந்தால் நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைத்துவிடும். அதிலும் இந்த செடியின் வேர் பகுதியை எடுத்து நமது வீட்டிற்கு முன்வாசலில் மண்ணிற்கு அடியில் புதைத்து விட்டால் நமது வீட்டுக்கு வருபவர்கள் இதனை மிதித்து கொண்டு பிறகுதான் உள்ளே நுழைய வேண்டும். அவ்வாறு அவர்கள் அதை மிதிக்கும் பொழுது அவர்களுடைய தீய எண்ணங்களும் தீய கண் பார்வையும் நம்ம வீட்டை பாதிக்காமல் அந்த இடத்திலேயே அழித்துவிடும் என கூறுவார்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.